ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் இப்போ மாங்காய் லோடை ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு இப்போ போயிட்டு இருக்கிறோம். ரெண்டு டிராக்டர் ரெடி ஆயிடுச்சு. ஒன்று அங்கே பேக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இன்னொன்று இது. நம்ம அப்படியே அங்கே போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் லோடு. சாயந்தரம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மரத்து காய் தான் இருக்குது. குட்டீஸ் எல்லாம் நிலத்துக்கு வந்துட்டாங்க இன்னைக்கு. சண்டேன்றதுனால எல்லாரும் நிலத்துக்கு வந்துட்டாங்க.
காட்டு என்ன சொல்கிறார்? அது செஞ்சு கூட ஒன்று வச்சுக்க, காய்க்கு பேர் இருக்கு.
லோடு கட்டிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது லோடு பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி விட்டு கட்டுறதுக்கு ஃப்ரீயா இருக்கும்ல. அப்புறம்
இப்படியே தாட்டு கட்டு இதுலேயே இருக்கிறான்.
முதலாளி ஐடியா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கட்டு கட்டு போட்டல, கட்டு கட்டுருங்க போட்டல, இதுலேயே போட்டல கட்டுருங்க. அதை
மேம் ரெண்டு காய் எடுமா? நல்லா இல்லை.
இறங்குற பைக்கா
வயசானவர் கூட இன்னைக்கு வந்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவரும் காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தாட்டு போட்டு லோடு பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஹலோ. ஆ ஆ ஆ ஆ அது நான் அங்கே போய் வர வரைக்கும் இருப்பேன் நான். இப்போ போ பொழுது போச்சு, கிளம்புறாங்களா? ஆ, அப்பா சொல்லுவோம், என்ன வேணா வச்சு போக சொல்லு அப்படி கூடாங்க. ஆ ஆ அவன் அவன் இப்படியே போவாம்மா, லேட் ஆயிடுதுங்க. ஆ ஆ ஆ அது அதை எந்த அப்படி வச்சு போக சொல்லு கூட்டாங்க. ஆ சொல்லு.
எல்லாரும் டயர்ட் ஆயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் அறுத்து லோடு ஏற்றி
ஆ இதா
உக்காந்துட்டாங்க.
ஆ சார் ஆ
எல்லாரும் தடா தயாராக இருக்கிறோம்.
ஆ ஆ
பாய், thanks.
அக்காவுக்கு ஒரு லைக் போடுங்க. வேலை செஞ்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கும் டயர்ட் ஆயிடுச்சு.
எங்க
ஹாய்.
ஹாய், அடுத்த வருஷம் வரும் மாங்காய் இருக்கும்.
காத்துக்கு பரப்புது.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா அக்கா சொன்ன ஹாய்க்காக லைக் போடுங்க. இப்போ ரெண்டாவது டிராக்டர் பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பேக்கிங் ஆயிடுச்சுன்னா ரெண்டு ஒன்றா சேர்ந்து போகும்.
தெரியா ஏய் வந்துக்கிறான்.
கிளம்பியாச்சுங்க. நம்மளும் உன்னை வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இந்த வண்டி கூட பேக்கிங் ஆயிடுச்சுங்க. உன்னை கிளம்ப வேண்டியது தான். மயில் கத்துற சவுண்டு கேட்குது, ஆனால் எங்கே கேட்குது? தூரமாக எங்கேயோ கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போகும்போது விறகும் எடுத்துகிட்டு போயிட்டுக்கிறாங்க வேலையாட்கள். இவங்க எப்போ தான் கட்டுவாங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று கிளம்பியே ஆச்சு, இன்னொன்று இங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு இன்னும்.
பாய்க்கா. பாய்.
பாய். இன்னும் லாஸ்ட்டு வண்டி இதுதாங்க, கிளம்ப வேண்டியது தான். இன்னும் இது பேக்கிங் ஆயிடுச்சு. இன்னும் வண்டி பின்னாடியே நம்மளும் போக வேண்டியது தான்.
டேய், இது இருக்கு உங்க காட்டுக்கு பேர் திருப்பிங்க. டேய்.
ஸ்பேனர் ஏன்னு சீல் போட்டோம் தானே? அது என்ன பண்டில் பிரச்சனை, இது பிரச்சனை இல்லை.
சாரல் வருது ஃப்ரெண்ட்ஸ், மலை சாரல்.
அர்த்தத்துக்கு சேம்
வெயிலும் இருக்குது, ஆனால் மழையும் சாரல் அடிக்குது.
பழத்தை குடி பத்திரம் இறக்கி வந்து போனாங்க.
ஒன்று ரெண்டு வேந்துட்டு இருக்கு மழை, வெயிலும் கூட இருக்குது.
ஆமாம்மா.
மூணாவது தானே?
ஆ, மூணாவதுல.
ம், வா.
நான் திருமாமா டயருக்கு முன்னாடி இருக்குது மாமா.
ஆ
டயருக்கு முன்னாடி இருக்குது.
வா.
நல்லா காற்று அடிக்குதுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லோடும் க கிளம்புது இப்போ. ஃபஸ்ட்டு டிராக்டர் போயிடுச்சு, இது ரெண்டாவது டிராக்டரு. கிளம்பியாச்சு. நம்மளும் இன்னும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பயே தூரில் போச்சு, இப்போ நின்றுச்சு.
ம், ரெண்டா டைம்
குடு குடு குடு. நம்மளும் அப்படியே நடந்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். உன்னை அடுத்த வருஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ் மாங்காய் தோப்புலெல்லாம். உன்னை நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் காத்துன்னு இருக்கணும் மாங்காய் வீடியோ போடுறதுக்கு. தண்ணி போயிட்டு இருக்கு தொட்டியில். மாட்டுக்கெல்லாம் தீனி போட்டாச்சு.
இதை பாருங்க, காவால அப்படியே தண்ணி போயிட்டு இருக்கு. இந்த பாருங்க, அவர் கை காலெல்லாம் கழுவிட்டு வரேன்னு சொன்னார். அப்படியே மாட்டு தீவனத்துக்கு போகுது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி போய் நிலத்துல பாஞ்சிட்டு இருக்கு. டிராக்டர் போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தூரம் போயாச்சு. நம்மளும் போகலாம் இன்னும்.
பண்ணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். நம்மளும் வீட்டுக்கு போகலாம். பேக் எடுத்தாச்சு, போகலாம்.